என்னண்ணே ரொம்ப நாள் ஆளவே காணாமண்ணே.
ஆமாய்யா தம்பி, திருப்பூர் பக்கம் போயிட்டேன்.
ஆ
அங்கே ஒன்றும் சாப்பாடு ஒன்றும் செட் ஆகலை. அதையும் பேச நம்ம ஊர் பக்கமே வந்து ஏதாச்சும் வேலையை பார்த்து போகிறது வந்துட்டாங்க, வந்தாச்சுங்க.
ஆ சாப்பாடு சரியில்லையா?
ஆமாம்.
சரி வாங்க ஒரு டீ அடிச்சுட்டு வருவோம்.
ஆ டீயா வாயா போமியா வாயா.
ம் சரி வாங்க போ. இல்லைண்ணே எதுவும் சாப்பிட்றீங்களா?
இப்போ உனக்கு
உங்களுக்கு எதுவும் வேணாம்ண்ணே, இப்பதான் வீட்டில் சாப்பிட்டு வந்தேன். உங்களுக்கு எதுவும் வேணாம். உங்களுக்கு எதுவும் சாப்பிட்றீங்களா?
இப்போ மூணு முட்டை உச்சம் பண்ணு சொல்லு.
மூணு மட்டும் மூணு யாருக்கு?
எனக்கு தான் என்ன எம்பிட்டு முட்டை இருக்கு, அது எப்படி பார்த்தேன்?
ஆ
நம்ம கொஞ்சம் பெரியதா வேணாம், அது மட்டும் தான் இருக்கு, அது பத்தாது.
ஆ
அதான் மூணு முட்டை ஒரே தான்.
சரி சரி மூணு மட்டும் சொல்லிடுவோம்.
நல்லா இருக்கு தம்பி.
மூணு பப்ஸ் மட்டும் போதுமா, இல்லை வேற எதுவும் வேணுமா?
தம்பி மூணு பத்து சாப்பிட்டா மூணு டீ குடிச்சாதான் உள்ள போய் நல்லா மிக்ஸ் ஆகும் தம்பி. என்ன தம்பி மூணு டீ சொல்லியா?
மூணே சொல்லிடுவா.
ஆமா,
சரி நம்ம வேற வேணும் சொல்லுது. என்ன ஒரு மூணு டீ. என்ன வேற எதுவும் வேணுமா?
ஒரு காக்கில தூ பூச்சி ஒன்று சொல்லு.
காக்கலாமா?
ஆமா
சரி. ம் சரி காக்கலா தூத்து வச்சு. என்ன இது போதுமா, இல்லை வேற எதுவும் வேணுமா?
போதும்பா, சாப்பாடு டைம் ஆச்சு, நீ போய் சாப்பிடணுங்களா?
சரி நல்ல வேலை பேக்கரியோட பண்ண சாப்பிட எதுவும் கூப்பிடலையே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
நீ பிள்ளை கொடுத்துட்டு வா, அண்ணனுக்கு ஒரு வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன். சரியா தம்பி, பாப்போம், நாளைக்கு காலைல கூப்பிட்றேன்.
ம் ம் இல்லைண்ணே, நான் நைட் டைம் திருப்பூர் கிளம்புறேன், வேலை கட்டுக்கிட்டு இருந்தேன், அதை திருப்பூர் கிளம்புறேன்.
ஆ சரி, போயிட்டு வா.
ஆ சரி. இந்த தீனி திண்டா உனக்கு திருப்பூர்ல செட் ஆகாது, தமிழ்நாட்டில் எங்கே ஓட்டினாலும் உனக்கு சாப்பாடு செட் ஆகாது.